ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புது வீடு பரிகாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஷார்ட் வீடியோ சிறு தொகுப்பு போட்டிருக்கேன். வீடு புதுசாக வீடு வாங்குறவங்களுக்கு எப்படி பரிகார பூஜை பண்ணால் எந்த தடங்கள் இல்லாமல் அந்த வீடு அமையும் அப்படின்றது. புது செங்கல் வாங்கின்னு வந்து வச்சுட்டு அந்த செங்கல் வந்து நம்ம வந்து தோஷங்க ஏதாவது இருக்கும், அதனால தர்பை போட்டு மஞ்சள் தண்ணியில் வச்சு சும்மா லைட்டாக ஒரு அலசு அலசிக்குங்க. ஏன்னா இப்போ வர செங்கல்லாம் வந்து லைட்டாக அப்படி தட்டினாலே புட்டுக்குதுங்க. அதனால வந்து நம்ம வந்து நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த காலத்துலலாம் செங்கல்லாம் சுற்றி எடுத்து உடைப்பாங்க. இப்போ நம்ம அலசிட்டு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுற ட்ரேயில் வந்து முருகரை வந்து எடுத்து வச்சுருக்கேன், வாராகி அம்மாவை எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சாயுதுங்க. எங்களுக்கு ஷெல்ஃபில் பூஜை ரூமுன்றதுனால கொஞ்சம் இடம் பத்தலை. விநாயகர் பெருமானை வந்து சின்ன சின்ன விநாயகர் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். விநாயகருக்கு, வாராகி அம்மாவுக்கு, முருகருக்கு இவங்களுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, முருகர் வந்து மேலே நிற்க வைக்க முடியலைங்க, ஆடுது. அதனால் வந்து நான் கீழே நிற்க வச்சுட்டு அவருடைய வேலெல்லாம் வந்து கல் மேலே வச்சுட்டேன். பால் அபிஷேகம் கொஞ்சமாக ஊற்றுறேன். ஏன்னா வந்து கல் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப ஊற வேணாம், லைட்டாக கொஞ்சம் ஊற்றிட்டு திருப்பியும் வேல் எடுத்து முருகர்கிட்டயே வெ வச்சு நான் அதில் வந்து பால் ஊற்றுறேங்க. இந்த பரிகாரம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு ப பரிகாரங்க. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். உங்கள் கூட சேர்ந்து எனக்கும் வந்து கண்டிப்பாக இந்த பரிகாரம் நல்லா பலிக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் முருகர்கிட்டேயும். முதல்ல விநாயகர் பெருமான்கிட்ட, அப்புறம் முருகர், அப்புறம் வாராகி அம்மா கிட்ட பால் அபிஷேகம் பண்ணி அந்த தீபம் காமிக்க சொல்ல அப்படியே ஒரு ஒளி, ஒரு தெய்வீக ஒளியாக இருந்தது. மஞ்சள், பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து ஜவ்வாது, பன்னீர், இதை வந்து நம்ம வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி நான் நல்லா கலந்துக்கிறேன். கொஞ்சமாக இப்போ வந்து கல் மேலே விநாயகரும் வாராகி அம்மாவும் இருக்கிறதுனால வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு முதல்ல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே வச்சு நான் அவங்களுக்கு நல்லா தாராளமாக மஞ்சள் அபிஷேகம் பண்ணி விட்டேன். முருகருக்கும் நல்லா பண்ணி விட்டுட்டு நல்லா, அதாவது எங்களுக்கு ஒரு புது வீடு, நான் நல்ல எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய வீடு அமையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிறேங்க. நம்ம நம்ம இருக்கிற வீடு சொந்த வீடு தான். கொஞ்சம் நீட்டு வாக்கில் இருக்குங்க, அகலமாக இருக்காது.
வர வைகாசிக்குள்ளே எங்கள் பையன் ஒரு நல்ல பெரிய வீடு, அவருக்கு பிடிச்சமான ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிறேங்க. நம்ம எல்லாருமே இந்த பரிகார பூஜையை நம்ம செய்யலாம். இது வந்து நான் வந்து வளர்ப்பிறையில் வந்து அவங்களுக்கு உரு ஏ உரு ஏற்றி வச்சிட்டேன். இப்போ கணக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வர செவ்வாய்க்கிழமையிலேருந்து கணக்கு தான் இது. வர செவ்வாய்க்கிழமையிலேருந்து நம்ம வந்து எல்லாருமே ஆரம்பிக்கலாம். யாருக்காவது ஒரு நல்ல வீடு, அதாவது சொந்த வீடு வந்து அமைஞ்சா அதை விட சந்தோஷம் எனக்கு வந்து வேறு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் யாராவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான இடத்துல உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வீடு, சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேங்க. இந்த முருகர்கிட்டையும் விநாயகர்கிட்ட, முருகர்கிட்ட, வாராகி அம்மா கிட்ட. வாராகி அம்மா தான் பூமிக்கு சொந்தக்காரங்களாச்சே. அவங்க தான் முருகர் வந்து வீடு வாங்குற வீடு வாங்கிறதுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் கல்யாணத்துக்கும்லாம் முருகர் முதல் தெய்வமாக இருப்பார். அவரையும் நம்ம வேண்டிக்கிறோம். நான் கல் மேலே வச்சு யாருக்கும் அபிஷேகம் பண்ணலைங்க. சும்மா ஒரு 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 ட்ராப் வந்து அந்த கல்லில் இந்த அபிஷேக தண்ணி விழுந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக வச்சு அபிஷேகம் பண்ணி வாராகி அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் கிட்ட எந்த தடங்களும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு பெரிய வீடு அமையணும்னு வேண்டிக்கிறேங்க. பச்சைக்கல் விநாயகர் இவர், அவரை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு முருகரையும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு அவங்கள வந்து வள்ளி தெய்வானை அம்மா கூட வந்து நான் ஜோடியாக நிற்க வச்சுட்டேன். தனியாக நிற்க இங்கே நிற்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இடம் இல்லைங்க. நான் வந்து அபிஷேகம் பண்ணுற ட்ரேலையே வந்து எல்லாத்தையும் நான் வைக்கணும். உங்களுக்கு நல்ல தாராளமாக இடம் இருந்ததுன்னா, பூஜை ரூம் இடம் இருந்ததுன்னா நீங்கள் தாம்பூலத்தட்டில் இவங்க எல்லாரையுமே நிற்க வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த மஞ்சள் வந்து நம்ம சும்மா லைட்டாக பன்னீர் கொஞ்சம் தெளித்து தெளித்து இந்த மஞ்சளை வந்து நல்லா திக்காக வந்து கல்லில் வந்து நல்லா தடவி விடுங்க. என்னதான் வந்து கல் வந்து மிஷின் கல் கட்டிங் கல்லாக இருந்தால் கூட சின்ன சின்ன ஓட்டைங்க, சின்ன சின்ன கீறல்கள் இருக்க தான் செய்யுது. பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தால் கூட அந்த மாதிரி வந்து ஒரு ஓட்டைங்க கல்லுங்கள்லாம் கீறல்லாம் இல்லாமல் நம்ம நல்லா மஞ்சளை தடவிட்டு நான் ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து எடுத்து வச்சேன். ஆனால் வந்து கரெக்டாக வந்து உக்காரலைங்க. இதை விட பெரிய தட்டு வைக்கணும்னா பூஜை ரூமில் இடம் பத்தாது. சரின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேகம் பண்ண ட்ரேலியே வந்து கீழே கோலம் போட்டுட்டு அந்த ட்ரேலே கல் வச்சுட்டு ஆறு வெத்தலை வந்து எடுத்துக்கணுங்க. ஆறு வெ வெத்தலை, அந்த வீடியோ எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. ஆறு வெத்தலை, ஆறு புது அகல், எல்லா அகலுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து அந்த வெத்தலை மேலே வச்சிடுங்க.
இது வந்து வாரம் வாரம் பண்ணணுமா அப்படின்னா வெத்தலையும் விளக்கும் வேற வாரம் வாரம் பண்ணணுங்க. அபிஷேகம் வாரம் வாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கல் தாங்காது. நீ நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு பட்டையாக ஒரு மஞ்சள் வச்சுட்டு ஒரு குங்குமம் வச்சுடுங்க. வாரம் அது மேலேயே வச்சுட்டே வாங்க. நான் பச்சை திரி போட்டு நெய் போட்டு தீபம் ஆயில் போட்டு எல்லா எண் விளக்குக்கும் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து வாராகி அம்மா, விநாயகர், விநாயகர் வாராகி அம்மா எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். விநாயகர், அதுக்கப்புறம் முருகர் வந்து வைக்கணுங்க. முருகர் வள்ளி தனியாக வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. வள்ளி தெய்வானியோடு வைக்கலாம், வெ வச்சா நல்லாயிருக்கும். அதனால அவருடைய வேல் வந்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க. எல்லாருமே அபிஷேகம் பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். அதே மாதிரி வீடு கட்ட சொல்ல நம்ம வாசக்காலுக்கு போடுவோம் பார்த்தீங்களா, இந்த பஞ்ச உலோகம், முத்து பவழம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வாஸ்து ஒரு இது கொடுப்பாங்க, மருந்து கடையில் விற்கும். அதை வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த அகல் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து மீஷாவில் வாங்கினேங்க இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியுடைய ஹேங்கிங் டைப். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து புகஞ்சி அந்த புகை மண்டலமாக வர சொல்லும் அந்த தூக்க நம்ம தூக்கி நம்ம வந்து தெய்வத்துங்களுக்கு ஆராதனை பண்ண சொல்லும் அது பார்க்கறதுக்கே ஒரு தெய்வாம்சமாக இருந்தது. நீங்களும் வாங்கிக்கோங்க. இரநூறுபா தான், ரொம்ப அதிகமான விலை கூட கிடையாதுங்க. நல்ல வெயிட்டுங்க. இரநூறுபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் விநாயகருக்கு ஆராதனை காமிச்சிட்டு, சிவபெருமான் சக்திக்கு ஆராதனை காமிச்சிட்டு, குலதெய்வத்துக்கு ஒரு ஆராதனை காமிச்சிட்டு, அப்புறம் கிராம தேவதைக்கு, அப்புறம் இஷ்ட தேவதைக்கு எல்லாருக்கிட்டையும் மனதார வேண்டிக்கிறேன். வர வைகாசி மாதம் என்னுடைய பையன் வந்து ஒரு சொந்த வீடு வந்து வாங்கணும். அதாவது நம்மளுக்கு இருக்குது சொந்த வீடு தான், இன்னும் நல்லா பிடித்த மாதிரி அவருக்கு பிடித்த மாதிரி ஒரு பெரிய வீடு ஒன்று வாங்கணும். ஏன்னா பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கங்க, இடம் பத்தலை. டூப்ளெக்ஸ் வீடு எங்களுது. மேலேயும் கீழே ஏறி ஏறி இறங்கி கால் இடுப்பு எல்லாம் உடஞ்சி போகுது. கீழே ஒரு ரூம் தான் இருக்குது, மேலே ரெண்டு ரூமு. மனதார வேண்டிக்கிறேங்க வாராகி அம்மா, விநாயகர், இந்த வேல்வேல் வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா சொல்லி என்னுடைய இந்த ப பூஜையை வந்து நீங்கள் இந்த பரிகார பூஜையை வந்து என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க அப்பா முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, குகா, சரவணா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த பூஜை பண்ணுற எல்லாருக்குமே ஒரு ச ஒரு ரொம்ப அவங்களுக்கு பிடித்தமான இடத்துல பிடித்தமான வீடு, அவங்களுக்கு பிடித்தமான வீடு அமையணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிறேன். அன்றைக்கி வளர்ப்பிறை ஃபுல்லாக நைட்டு வரைக்கும் இருந் இருக்கட்டுங்க. நான் நைட்டு சாயந்தரமும் விளக்கேற்றி தூப தீப ஆராதனை காட்டினேன். இது வந்து மறுநாள் காலையிலங்க மனதார வேண்டிட்டு இந்த பூஜையோட பலன் எங்களுக்கு கிடைக்கணும், ஏதாவது தப்பு தவறு நடந்திருந்தா மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர்கிட்டையும் வாராகி அம்மா கிட்டேயும் வேல், அதாவது வெற்றிவேல் வெற்றிவேல் வேல் வந்து அவ்வளோ சக்திங்க. நம்ம இந்த தான் வைக்கணும், பஞ்சலோகம்தான் வைக்கணும், அதை தான் வைக்கணும், பவரு அப்படி இப்படின்லாம் நம்ம நினைக்க தேவையில்லை. ஒரு மண்ணில் வேல் இருந்தால் கூட நம்ம வந்து அது மனதார வச்சுட்டு நம்ம கும்பிட சொல்ல அவ்வளோ நல்லது. இப்போ இந்த வாஸ்துவுடைய அந்த பஞ்சலோக இது வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரலைங்க இந்த பேர், அதுதான்
நவரத்ன டப்பா நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த எல்லா எல்லா இலையும் வந்து எடுத்து அந்த அபிஷேகம் பண்ணுற ட்ரேலேயே வச்சுட்டு அந்த கல் மேலே கை வச்சு மனசார ரொம்ப மனசு உருகி வேண்டிக்கினேன், எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நல்ல வீடுன்றதை விட நம்மளுக்கு இப்போ வசதியாக இருக்கணுங்க வீடு, அதுதாங்க. அதாவது பத்து வீடு வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஒரு வீடு வாங்கினா கூட நம்மளுக்கு வசதியாக அதில் வாழணுங்க, அதுதான் முக்கியம். இடம் பற்றாக்குறையால் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முருகர் பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் காலியாக இருக்குதுங்க. நம்ம பூஜை ரூம்லேயே இந்த கல்லை வந்து நிமித்திட்டு பஞ்சலோக வாஸ்து டப்பா மேலே வச்சிடுங்க. ஒரு ஒரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கும் தாராளமாக பண்ணலாம். பூஜை ரூம்லேயே நம்ம கல் வச்சிருக்கிறதுனால தினமும் பண்ணுற பூஜையில் தூப தீப ஆராதனை இந்த கல்லுக்கும் நீங்கள் காட்டி உங்கள் வேண்டுதலை வச்சுட்டே வாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் கல் மேலே வெத்தலை போட்டு அகல் தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதலை வையுங்க. எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க.